வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டில் வயசாயிடுச்சின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவை வந்து கவனிக்காமல் எல்லோரும் வீதியில் விட்டுடுறாங்க. வீதியில் விடுறாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்களே வந்து கௌரவமாக வாழ்ந்துட்டு அந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கலையே அப்படின்ற காரணத்தினால சுதந்திரமாக வாழலாம் அப்படின்ற பேருக்கு அவங்க வீட்டை விட்டு வெளில வந்துடுறாங்க. ஆனால் வீதியில் வந்த பிறகு தான் தெரியுது, அவங்க நம்ம வீட்டில் இருந்தே கஷ்டப்பட்டு இருக்கலாமோ அப்படின்னுட்டு. சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க, தூங்குறதுக்கு கஷ்டப்படுறாங்க, இருக்க இடம் இல்லாமல் வீதியில் படுக்கிறதுனால இரவு நேரங்களில் வந்து பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் முதியோருன்னு கூட பார்க்க மாட்றாங்க. அவங்கள ரொம்ப துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க. இது போல் கஷ்டத்துக்கெல்லாம் ஆளாகிறப்போ நம்ம என்ன செய்யணுன்னா, முதியோருங்களை பாதுகாத்து அவங்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம் நம்ம கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல வழி பண்ணி நம்ம வழிகாட்டணும். முதியோர் இல்லங்கள் இருக்குது. முதியோர் இல்லங்களில் சேர்த்து அவங்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கணும். நம்ம முதியோர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கணும், அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும், தைரியத்தை கொடுக்கணும். நான் உங்களுக்கு மகளாக மகனாக இருக்கிறேன்ற ஒரு தன்னம்பிக்கையோடு அவங்கள வழி நடத்தணும். நன்றி.